அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா, அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம் ஒரு 6 அம்சத்தை குறித்து உறுதியாக ஈமான் கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருக்கின்றோம் என்பதை நாம் முந்திய வீடியோவில், முந்திய பதிப்பில் நாம் தெரிந்து கொண்டோம். அந்த 6 அம்சங்களில் அல்லாஹ்வுக்கு இணையாக எதையும் கருதக்கூடாது, அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்பது, வானவர்கள் மீது, இறை தூதர்கள் மீது, வேதங்களின் மீது, மறுமை நாள் மீது, அதே போன்று விதியின் மீது நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருக்கின்றோம். அந்த விதியின் மீது நாம் எவ்வாறு நம்பிக்கை கொள்ள வேண்டும், விதி என்றால் என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் அதன் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை என்பது ஆழமாக உறுதியாக இருக்கும் என்பதை முந்தைய வீடியோவில் நாம் தெரிந்து கொண்டோம். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் நடந்து முடிந்த பல சம்பவங்களை குறித்து விதியின் மீது நாம் என்ன செய்ய வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். இல்லையென்றால் மனநல பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய அளவிற்கு ஒரு பாதிப்பு நமக்கு ஏற்பட்டு விட்டுவிடும் என்பதையும் தெரிந்து கொண்டோம். அதே போன்று நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் கொலை, கொள்ளை, இன்னும் விபச்சாரம், கற்பழிப்பு, இது போன்ற பாரதூரமான இனப்படுகொலை, இது போன்ற காரியம் நடக்கிறது என்றால் இதையெல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்திய விதியின் காரணமாகத்தான் ஒருவர் கொலை செய்கிறார், ஒருவர் கற்பழிக்கிறார் என்பதை போன்று நாம் புரிந்து கொள்ளக்கூடாது என்பதை போன வீடியோவில் நாம் தெரிந்து கொண்டோம். அப்ப அந்த அடிப்படையில் அந்த வரிசையில் இன்றைய தினமாக இன்னும் கூடுதலாக விதி என்றால் என்ன, அதை எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் தெரிந்து கொள்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், புகாரில 318 3333 என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி. அதாவது ஒரு தாயினுடைய வயிற்றில் குழந்தை உருவாகும் பொழுதே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுக்கு உண்டான ஆயுள் காலத்தை நிர்ணயித்து விடுகிறான். அவனுக்கு உண்டான ரிஜக் என்ன, அவன் என்ன சம்பாதிப்பான், என்ன ஏது என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த கருவறையில் உண்டாகும் போது நிர்ணயித்து எழுதி விடுகின்றான். அதே போன்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த மலக்குமார்கள் கேட்கும் பொழுது இவன் நல்லவனா இவன் கெட்டவனா என்று அல்லாஹுவிடம் கேள்வி கேட்கும் பொழுது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நல்லவன் என்றால் நல்லவன் என்று பதிவு செய்யுங்கள் என்பான், கெட்டவர்கள் என்றால் கெட்டவர்கள் என்று பதிவு செய்யுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த வானவர்களுக்கு உத்தரவிடுவான் என்பதையும் இந்த நபிமொழி மூலியமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். அப்ப இந்த நபிமொழியை நாம் படிக்கும் பொழுது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு குழந்தை கருவறையில் இருக்கும் பொழுதே, உருவாகும் பொழுதே அவன் நல்லவனா அவன் கெட்டவனான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிர்ணயித்து எழுதிவிட்டான் என்றால் அவன் இந்த உலகத்தில் கெட்டவனாகத்தானே வாழ்வான். நரகத்துக்குண்டான என்ன செயலெல்லாம் இருக்கிறதோ அதற்குண்டான காரியத்தை தான் செய்வான் என்பதை போன்று இந்த ஹதீஸை மேலோட்டமாக படிக்கும்பொழுது நமக்கு தோணும், நமக்கு புரிய வரும். ஒரு நல்லவன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கருவறையில் இருக்கும் பொழுதே பதிவு செய்து விட்டான் என்றால் அவன் நல்ல காரியத்தை தான் செய்ய போறான். இப்படி மேலோட்டமாக பார்க்கும் பொழுது நாம் இந்த புரிதல் நமக்கு ஏற்படுவதற்கு மிக மிக அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இது நாம் சரியாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் விதியை நாம் சரியாக நம்பிக்கை கொள்ள முடியும். அதாவது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் நடந்து முடிந்த எல்லா விஷயங்களையும் அவன் தெரிந்தவனாக இருக்கின்றான். மனிதனை பொறுத்தளவு நமக்கு என்ன தகவல் கிடைத்ததோ, இந்த ஏரியால இந்த சம்பவத்தை, இந்த ஏரியால இந்த பகுதியில இது போன்ற நிகழ்வு ஏற்பட்டது, இது ஒரு சம்பவம் ஏற்பட்டது, இலங்கையில கூட வெள்ளம் வந்திருக்குது, அந்த நியூஸ் சேனல் மூலியமா பார்த்தா மட்டும்தான் நமக்கு தெரிகிறது. நமக்கு பார்வைக்கு தெரியாத, நமக்கு அறிவுக்கு எட்டாத பல விஷயங்கள்லாம் அந்த உலகத்தில் நடந்து கொண்டு இருக்கின்றன. அப்ப அதையெல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அனைத்தையும் அறிந்து வைத்திருக்கின்றான். அதே போன்று வரக்கூடிய நாட்களில் அது எத்தனை ஆண்டு கால வரைக்கும் இந்த உலகம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கு மட்டும் தெரியும் மறுமை நாள் எப்பொழுது வரும் என்று. அந்த மறுமை நாள் வரைக்கும் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அறிந்து வைத்திருப்பான். எல்லா ஒரு துளி கூட, உதாரணமா சொல்ல வேண்டும் என்றால் மரத்திலிருந்து ஒரு இலை உதிர்ந்தால் கூட, இப்ப இல்ல, ஒரு 10 வருஷம் கழிச்சு, ஒரு 20 வருஷம் கழிச்சு எப்ப அந்த மரத்திலிருந்து இலை உதிரும் என்பதையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அறிந்து வைத்திருக்கின்றான். அப்ப அந்த அடிப்படையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இவன் கெட்டவன் என்று பதிவு செய்யுங்கள் என்று எந்த அடிப்படையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான் என்றால், இவன் கெட்டவனாக வாழட்டும், கெட்ட செயலை செய்யட்டும் என்ற அடிப்படையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவ்வாறு சொல்லவில்லை. இவன் குழந்தையாக இருந்து இவன் வளர்ந்து எந்த வயதில் மரணிப்பான், இவன் என்ன என்ன காரியங்கள் எல்லாம் செய்வான் என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முன்கூட்டியே தெரிந்து வைத்திருக்கின்றான். இவன் நரகத்துக்குரிய காரியம் செய்வானா, இவன் சொர்க்கத்துக்குரிய காரியம் செய்வானா, இவன் எப்படி தொழுவான், எப்படி நோன்பு வைப்பான் என்று அல்லாஹ் வயிற்றில் இருக்கும் பொழுதே இவன் தொழ வேண்டும், இவன் நோன்பு வைக்க வேண்டும் நிர்ணயித்து எழுதவில்லை. இவன் தொழுவானா தொழ மாட்டானா, இவனுடைய முடிவு எவ்வாறு இருக்கும் என்பதை அவனுடைய அறிவை கொண்டு, அவனுடைய ஆற்றலை கொண்டு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் புரிந்து வைத்திருக்கின்றான். நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் கூட சில விஷயங்களை, சில சம்பவங்களை, ஒரு சில விஷயத்தை நம்மால் சொல்லிவிட முடியும்.
படிக்கக்கூடிய கல்வி அந்த பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், ஒரு 20 பேர் 25 பேர் படிக்கிறார்கள் என்றால் அந்த வாத்தியார்கிட்ட போய் நம்ம போய் இதுல யாரெல்லாம் பாஸ் ஆகுவா, இது யார் நல்லா மார்க் எடுப்பா என்றால் அவர்கள் உடனடியாக சொல்லி விடுவாங்க, அந்த 25 பேர்ல வந்து ஒரு 3 பேர் என்ன செய்ய மாட்டாங்க, பாஸ் ஆக மாட்டாங்க. எப்படி சொல்றாங்க? அவருடைய எண்ணம், அவருடைய படிப்பு, அவருடைய செயலை குறித்து அறிந்து வைத்திருக்கின்றார்கள். இவன் தேற மாட்டான், இவன் படிக்க மாட்டான் என்று தோசியம் அல்ல. இப்படி பல விஷயங்களை நாம் என்ன செய்ய முடியும், இது நடக்கும், இது நடக்காது, சில விஷயங்கள் குறித்து நம்மால் சொல்லிவிட முடியும். அந்த அடிப்படையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒருவனுடைய அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த கருவறையிலிருந்து அவன் மரணிக்கிற வரைக்கும் அவன் என்ன செய்வான், ஏது செய்வான், எதை செய்ய மாட்டான், எதை செய்வான் என்பதை அறிந்ததன் காரணமாகத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பதிவு செய்ய சொல்கிறான். நான் பதிந்த அடிப்படையில் நான் என்ன பதிவு சொல்கிறேனோ அதன் அடிப்படையில் அவனை வாழ வேண்டும், அதன் அடிப்படையில் அவன் தீங்கு செய்ய வேண்டும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த நபி மொழியில் பதிவு செய்யுங்க. அது படிக்கும்பொழுது நமக்கு அப்படி மேலோட்டமாக தோணும். அப்படி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லவில்லை என்பதை நாம் முதலாவதாக கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது நம்முடைய விளக்கமாக இருந்தாலும் கூட கூடுதலாக வேறொரு நபி மொழியை வைத்து இன்னும் அழகாக ஆழமாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நம்ம சொன்னது விளக்கம்தான், இருந்தாலும் இன்னொரு நபி மொழியை நாம் சொன்னோம் என்றால் அதை வைத்து இதை நாம் விளங்கினோம் என்றால், அதாவது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இவன் இப்படித்தான் வாழ வேண்டும் நிர்ணயித்து விட்டான், இவன் கெட்டவனாக வாழ வேண்டும் நிர்ணயித்து விட்டான் அப்படிங்கிறது புரியாம இவன் என்ன செய்வான் என்பது முன்கூட்டியே அறிந்ததன் காரணமாக தான் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டது என்பதை புரிந்து கொள்வதற்கு மேலும் வந்து புகாரில 1358 என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தியை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது மேலும் நான் சொல்லக்கூடிய கருத்து உறுதி செய்யக்கூடிய வகையில் அமைந்துவிடும். அதாவது இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய யாருக்காக இருந்தாலும் சரி, எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, இயற்கை மார்க்கத்தில் தான் அந்த குழந்தை பிறக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு மிருகம் எப்படி தன்னுடைய குட்டியை முழுமையாக பெற்றெடுக்கிறதோ அதே போன்று ஒரு மனிதன், ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது இயற்கை மார்க்கத்தில் தான் அந்த குழந்தையை அந்த பெண்மணி பெற்றெடுக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சொல்லிவிட்டு சொல்றாங்க, அந்த பெற்றவர்கள் சிலை வணங்கக்கூடியவர்களாகவோ அல்லது நெருப்பை வணங்கக்கூடியவர்களாகவோ கிறிஸ்துவர்களாகவோ யூதராகவோ எப்படி மாறுறாங்க, அவர்கள் வளர்க்கக்கூடிய அந்த வளர்ப்பின் காரணமாக மாறிவிடுகிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரில 1358 என்ற எண்ணில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அப்ப இந்த ஹதீஸ் நம்ம ஆரம்பத்துல படிக்கும் பொழுது கருவறையில் இருக்கும்போதே நிர்ணயிக்கப்பட்டது என்பதற்கு எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த ஹதீஸ் நமக்கு உதவியாக இருக்கிறது.
ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக எப்படி சொல்றான், எல்லா குழந்தையும் பிறக்கும் பொழுது இயற்கை மார்க்கத்தில் தானே பிறக்குது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வின் தூதர் மூலியமாக சொல்கின்றான் என்றால், அப்ப இவன் கெட்டவனாக பிறக்க வேண்டும், இவன் நல்லவனாக பிறக்க வேண்டும் நிர்ணயித்து எழுதிவிட்டால் இப்ப இந்த நபிமொழி என்ன பண்றது? அப்ப இந்த நபிமொழியும் இதையும் இணைத்து பார்க்கும் பொழுது அல்லாஹ் நிர்ணயித்து எழுதவில்லை. கெட்ட விஷயங்களையும் நல்ல விஷயங்களும் தேர்வு செய்யக்கூடிய அதிகாரத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த பகுத்தறிவை நமக்கு வழங்கி இருக்கின்றான். அந்த குழந்தையை வளர்க்கக்கூடிய அந்த சூழ்நிலை, அந்த குழந்தைகளை சரியாக வளர்க்கக்கூடிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கிறது என்பதை இந்த நபிமொழி மூலியமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போன்று அகமதுல 13729 என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி, யார் ஒருவர் 3 பெண் குழந்தையை பெற்றெடுத்து 3 பெண் குழந்தை இருக்கும் அந்த சூழ்நிலையில் பொறுப்புடன் நல்ல முறையில் அந்த 3 பெண் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்தினார்கள் என்றால் அவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப 3 பெண் குழந்தை நமக்கு பிறக்குது என்றால் அந்த குழந்தை என்ன செய்ய வேண்டும்? நல்ல முறையில் வளர்ப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். குர்ஆன் ஹதீஸையும் கற்றுத்தர வேண்டும், சொல்லித்தர வேண்டும், எது நல்லது எது கெட்டது என்று கற்றுத்தர வேண்டும். அப்படி நல்ல முறையில் நாம் வளர்த்தினோம் என்றால் அந்த பெற்றோருக்கு சொர்க்கம் நிச்சயம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப அந்த மக்கள்லாம் பேசிக்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ஒருவருக்கு 2 பெண் குழந்தை இருந்தால்? அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஆமா, ஒருவருக்கு 2 பெண் குழந்தை இருந்தாலும் அவர்கள் நல்ல முறையில் வளர்த்தினார்கள் என்றால் அவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இந்த செய்தியை சொல்லிவிட்டு போயிடுறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த சகோதரர்கள் எல்லாம், அங்க இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பேசிக் கொள்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரே ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்து நல்ல முறையில் வளர்த்தினால் சொர்க்கம் நிச்சயமா என்று கேட்டிருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஆம் என்று சொல்லியிருப்பார்கள் என்று அங்க இருக்கக்கூடிய அந்த சகோதரர்கள் எல்லாம் பேசிக் கொள்கின்றார்கள். அப்ப இந்த நபிமொழி இந்த ஹதீஸெல்லாம் இணைத்து பார்க்கும் பொழுது அல்லாஹ் நிர்ணயிக்கவில்லை, இவன் கெட்டவனாக வாழ வேண்டும், இவன் திருட வேண்டும், இவன் கொலை செய்ய வேண்டும், இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கெட்டவனாக நிர்ணயித்து எழுதவில்லை. இவன் என்ன செய்வான் என்பதை முன்கூட்டியே அறிந்ததை பதிவு செய்கிறான் என்பதை அழகாக எந்த ஒரு முரணும் இல்லாமல் தெளிவாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போன்று நாம் ஏற்கனவே முதல் வீடியோவில் சொன்னது போன்று சில அந்த ஆராய்ச்சி செஞ்ச அந்த மூளையில ஆராய்ச்சி செஞ்சாங்க, அதை ஆய்வு செஞ்சாங்க. அதுல வந்து இவன் கொலை செய்ய வேண்டும், இவன் தவறு செய்ய வேண்டும் முன்கூட்டியே பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை ஒரு ஆய்வு அறிக்கை சொன்னது. அது வந்து தவறாகும், அது எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி போன முதல் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். நான் இப்ப ஒரு குழந்தையை பிறக்கிறது என்றால், இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போன்று எல்லா குழந்தைகளும் இயற்கையான மார்க்கத்தில் தான் பிறக்கிறது என்ற சொன்ன அடிப்படையில் பிரிட்டனை சேர்ந்த ஜான் பொலபில் என்று சொல்லக்கூடிய ஒரு மனவள ஆய்வாளர், அவரும் அமெரிக்காவை சார்ந்த ஒரு ஆய்வகம், பல்கலைக்கழகம், ஹார்வர்டு என்று சொல்லக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம், இவங்கெல்லாம் வந்து பிறந்த குழந்தையை ஒரு ஆய்வு செய்கிறார்கள். அந்த குழந்தை எப்படி செயல்படுது என்ன என்பதை வந்து ஆய்வு செய்யும் பொழுது இந்த இரண்டு தனித்தனியாக ஆய்வு வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த ரெண்டு ஆய்வறிக்கை என்ன சொல்லுது என்றால், ஒரு குழந்தையை பிறக்கும் பொழுது அந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு, அந்த தப்ப வெப்பங்களுக்கு தகுந்த மாதிரி யாரிடம் வளர்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர்கள் என்ன சொல்லி தருகின்றார்களோ அந்த செயல்பாடுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த குழந்தை மனதில் பதிகிறது. அவர்கள் சொல்லி கொடுத்ததுக்கு தகுந்த மாதிரி தான் என்ன ஆகுது, அந்த குழந்தை வளருகிறது என்பதை இந்த ஆய்வறிக்கை மூலியமாக தெரியப்படுத்துகின்றார்கள். ஏனென்றால் அந்த குழந்தை பிறக்கும் பொழுது அந்த மூளை வளர்ச்சி, அந்த மூளையை வந்து சிந்திக்கக்கூடிய திறன் குறைவாக இருக்கும். அப்போ சில விஷயங்களை சொல்லி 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 அது குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலிருந்தே சொல்லி கொடுத்ததன் காரணமாகத்தான் அந்த குழந்தைகள் நல்ல விஷயத்தில் கற்றுக்கொள்கின்றார்கள். ஆரம்பத்திலிருந்து நாம் தீங்கான விஷயத்தையும் அந்த பெற்றோர்கள் செய்யக்கூடிய தவறான விஷயத்தையும் சொல்லி அவர்கள் கண் முன்னாடி செய்யும் பொழுது அந்த குழந்தைகள் மத்தியில் தவறான ஒரு விஷயம், தவறான ஒரு செயல் பதிவாகி விடும் என்பதை அந்த ஆய்வறிக்கையின் மூலியமாக தெளிவுபடுத்துகின்றார்கள். இந்த ஆய்வறிக்கை தான் தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குழந்தை என்ன ஆகும், இயற்கை மார்க்கத்தில் தான் பிறந்திருக்கிறது என்று அழகாக சுட்டி காட்டுகிறார்கள். இந்த ஆய்வறிக்கை இதுக்கு ஒத்து வருது. அப்போ ஒரு மனிதன் வளர்ந்து ஆளான பிறகு அவன் மூளை ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும் பொழுது கெட்ட சிந்தனை அதுல நிகழ்வெல்லாம் பதிவாயிருக்குன்னா சிந்திச்சுட்டே இருந்தோம்னா பதிவாகும். இயல்பாகவே நம்ம யோசிக்கும் பொழுது அதுக்கு விடை கிடைச்சிருது. ஏனென்றால் பிறக்கும் பொழுதே ஒரு குழந்தையை ஆராய்ச்சி பண்ணி மூளையை டெஸ்ட் பண்ணி பார்க்கும் பொழுது இவனுக்கு கெட்டது செய்ய வேண்டும் என்று மூளையில பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று நிரூபிச்சா வேணா நம்ம யோசிக்கலாம். ஆனா ஆய்வறிக்கை எப்படி இருக்கிறது? அப்படி அல்லங்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் இஸ்லாமிய மார்க்கமும் பல நபிமொழிகளிலும் பிறக்கும் பொழுது நல்ல குழந்தையாகத்தான், இஸ்லாமிய சார்ந்த குழந்தையாகத்தான் பிறக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது. அதே போன்று விதியை வந்து பல குர்ஆன் வசனங்களை சொல்லி, இப்ப மேலோட்டமாக சில ஹதீஸ்களை வைத்து புரிந்து கொண்டோம், குர்ஆன் வசனங்களை சொல்லி சுட்டி காட்டுவாங்க. இப்ப நம்மளே படிக்கும்போது நமக்கே ஒரு குழப்பமா இருக்கும். அதாவது உதாரணமா உங்களுக்கு ஒரு குர்ஆன் வசனத்தை சொல்றேன். அதாவது வந்து 16வது அத்தியாயம் 93வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், அல்லாஹ் நாடி இருந்தால் உங்களை ஒரே சமுதாயமாக ஆக்கியிருப்பான், மாறாக தன் நாடியோரை அவன் வழிகேட்டில் விடுகிறான், தன் நாடியோருக்கு நேர்வழி காட்டுகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாம் சொல்றான், நான் நினைச்சிருந்தால் உங்களை அனைவரும் ஒரே சமுதாயம் மாற்றியிருப்பேன், நான் நாடியோருக்கு நேர்வழி காட்டுகிறேன், நான் நாடியோரை வழிகேட்டில் விட்டு விடுகிறேன். இப்ப இந்த குர்ஆன் வசனத்தை படிக்கும்போது எப்படி தோணும்? ஒரு சகோதரர் படிக்கிறார், என்ன சொல்லுவாரு? அல்லாஹ் நாடி இருந்தா தானே நேர்வழிக்கு வர முடியும், அல்லாஹ் நாடியதன் காரணமாக தான் நான் வழிகேட்டில் இருக்கிறேன், அல்லாஹ் நாடிட்டு நேர்வழி வருவேன் என்று இந்த குர்ஆன் வசனத்தை படித்து நம்மளிடம் வாதம் பண்ணுவார், கேள்வி கேட்பார்.
ஆனால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் யாருக்கு நாடுவேன் என்பதை பல குர்ஆன் வசனம் மூலியமாக தெளிவுபடுத்துகிறான். அது எப்படி தெளிவுபடுத்துகிறான் என்றால், இந்த குர்ஆன் வசனத்தை படிக்கும்போது நமக்கு இது ஒரு முரணா இருக்கிறது, நாடியவர் தான் நேர்வழி காட்டுவேங்கிறான், அவன் நாடாம நான் எப்படி நேர்வழிக்கு வருவேன்? அதனால தவறு செய்யக்கூடிய இந்த குர்ஆன் வசனத்தை வச்சு பேசுவாங்க. முஸ்லீமா இருக்கக்கூடியவங்க பல தவறு செய்வாங்க. அல்லாஹ் நாடட்டுங்க பாய், மதுவை விட்டுருங்கன்னா அல்லாஹ் நாடினா தான் நேர்வழிக்கு விட முடியும், அல்லாஹ் நாடினா தானே மதுவை விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவறை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு நாடுவான் என்பதையும் குர்ஆன் வசனத்தின் மூலியமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவுபடுத்தினான். 9 அத்தியாயம் 115வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஒரு சமுதாயத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்டிய பின் அவர்கள் தவிர்க்க வேண்டியவற்றை அவர்களுக்கு தெளிவுபடுத்தும் வரை அவர்களை வழிகேட்டில் விடுவதில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டிய பிறகு, அப்ப நமக்கு நேர்வழி காட்டியிருக்கான் அல்லவா, இந்த ஒட்டுமொத்த மனிதருக்கு நேர்வழி காட்டியிருக்கான். என்ன நேர்வழி? இதுதான் குர்ஆன், இதுதான் ஹதீஸ், இதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், இதுதான் நேரான பாதை, இதை விட்டு நீங்கள் வழி தவறி விடாதீர்கள், தெளிவாக தெல்ல தெளிவாக இதுதான் நேர்வழி, இதெல்லாம் வழிகேடு, இதன் பக்கம் செல்லாதீர்கள், நீங்கள் சென்றீர்கள் என்றால் நரகத்திற்கு போய் சேர்ந்து விடுவீர்கள், பாரதூரமான ஒரு சிரமத்துக்கு நீங்க உள்ளாகி விடுவீர்கள் என்று தெளிவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேதங்கள் மூலியமாக பல இறை தூதர்கள் மூலியமாக எல்லா சமுதாயத்திற்கும் தெளிவுபடுத்தி இருக்கின்றான். அப்ப இவ்வளவு தெளிவுபடுத்திய பிறகு அவங்க சொல்லக்கூடிய செய்தி நான் கேட்க மாட்டேன், குர்ஆனை படிக்க மாட்டேன், ஹதீஸை படிக்க மாட்டேன், அல்லது ஒரு நல்ல எண்ணத்துல வந்து ஒரு நமக்கு தெரிஞ்ச சகோதரர் வந்து இஸ்லாத்தின் அடிப்படையில் சில தவறுகளை சுட்டி காட்டுகிறார்கள், குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் மிக பாரதூரமான தவறான ஒரு காரியமாகும், இது விட்டு விலகி கொள்ளுங்கள் என்று எதை சொன்னாலும் காது கொடுத்து வாங்காம கண் கொடுத்து பார்க்காம குருடனாகவும் செகுடனாகவும் நாம் வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹ் எப்படி நமக்கு நேர்வழி காட்டுவான்? அப்ப நாடியோரை அல்லாஹ் நேர்வழி காட்டினான், நாடியோரை வழிகேட்டில் விட்டு விடுகிறான் என்றால் முதலாவதாக நாம் முயற்சி செய்ய வேண்டும். எதையும் பார்க்க மாட்டேன், எதையும் படிக்க மாட்டேன், அல்லாஹ் நாடட்டும், நான் நேர்வழிக்கு வந்துடுவேன்ட்டு வெறுமனே இருந்தால் அல்லாஹ் நாட மாட்டான். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு வசனத்துல சொல்றான், நம்முடைய வழியில் முயற்சிப்போருக்கு அந்த வழியை நாம் இலகுவாக்குவோம். அப்போ முதலாவதாக எட்டு நாம் எடுத்து வைக்க வேண்டும். ஒரு நபிமொழி கூட உள்ளது, யார் அல்லாஹ்வை நோக்கி ஒரு எட்டு நடந்து வருகிறாள், அல்லாஹ் இரண்டு எட்டு ஓடி வருகிறான். அல்லாஹ் போய் நம்ம நோக்கி நடந்து போனோம் என்றால் அல்லாஹ் ரப்பிலும் நம்மை நோக்கி ஓடி வருகிறான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? முதலாவதாக சிந்தித்து, ஏன்னா அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வெறுமனே நமக்கு அறிவை கொடுத்து வெறுமனே போய் நீ தேடிக்கொள்ளுன்னு சொல்ல, அறிவையும் கொடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேதங்களையும் வழங்கியிருக்கின்றான், பல நபிமார்களையும் அனுப்பியிருக்கின்றான். இறுதி நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியும் நம்ம இடத்தில் இருக்கிறது.
திருமறை திருக்குரானும் எந்த ஒரு மாறுதலும் செய்யாமல், கூடுதலாகவோ குறைவாகவோ எந்த ஒரு கையாடலும் செய்யாமல் தூய்மையான வடிவில் திருமறை திருக்குரான் நம்ம கையில் இருக்கிறது. அப்ப அறிவை கொண்டு, நம்மளுடைய புத்தியை கொண்டு அதை பார்க்கணும், அதை பத்தி யோசிக்கணும். அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படிங்கிற நம்ம சிந்தித்து நேரான பாதையில் திரும்பும் பொழுதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேரான வழி காட்டுவான். எதையும் பத்தி பார்க்க மாட்டேன், எதையும் பேச மாட்டேன், இப்படி குருட்டுத்தனமாக நாம் வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடவே மாட்டான் நமக்கு. ஆகையால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதே போன்று நாம் அல்லாஹ் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும் என்றால், யதார்த்தமாக நான் சொன்ன மாதிரி 318 புகாரில 3333 ஒரு குழந்தை உருவாகும் பொழுதே அவன் நல்லவனா கெட்டவனா அல்லாஹ் தீர்மானித்து நிர்ணயித்து எழுதி விட்டான் என்பதை இப்படி பல ஹதீஸில் மூலியமாக பல குர்ஆன் வசனம் மூலியமாக நாம் புரிந்து கொண்டோம் என்றால் விதி என்றால் என்ன என்பதை இலவாக விளங்கி கொள்ளலாம். இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்றால், இதை மட்டும் படிச்சுட்டு அல்லாஹ் என்னை கெட்டவனா படைச்சிட்டான் அப்படின்னா அல்லாஹ் மீது நமக்கு ஒரு நல்ல எண்ணம் ஏற்படாம போயிடும். இப்ப பல பகுதியில பாக்குறோம், ஒண்ணும் வேணாம், குஜராத்தில் நடந்த ஒரு சம்பவம் பார்ப்போம். எத்தனை குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள், எத்தனை பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள். அப்ப அல்லாஹ் விதியை எழுதியிருக்கிறானா, நீங்க போய் குஜராத்ல போய் இந்த ஆண்டுல இந்த வருஷத்துல நீ போய் இப்படி அந்த குழந்தையெல்லாம் வயித்தை கிழிச்சு குழந்தையை எடுத்து கொல்ல வேண்டும், நெருப்புல போட்டு பொசுக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விதியில விதிச்சிருக்கானா, மூளையில ப்ரோக்ராம் பண்ணியிருக்கானா கேட்டா இல்ல. அல்லாஹ் அந்த செயலெல்லாம் வெறுக்கிறான். ஏனென்றால் அல்லாஹ் தெளிவா சொல்லியிருக்கிறான், இந்த காரியத்தை செய்யக்கூடாது, விபச்சாரம் பக்கம் கூட நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். விபச்சாரம் செய்யக்கூடாது, செய்யாதீர்கள் என்பதை விட அந்த பக்கத்தில் கூட நெருங்காதீர்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான் என்றால், அப்ப விபச்சாரம் ஒருத்தர் செஞ்சு விட்டு அல்லாஹ் விதியாக்கணும் காட்டி விபச்சாரம் செய்துன்னு சொல்ல முடியாது. அப்ப எதற்கு விதியை பயன்படுத்த வேண்டுமோ அதற்கு மட்டும்தான் விதியை பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் காலத்துல வந்து ஒரு பெண்மணி விபச்சாரம் செய்து விட்டேன் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, நான் மாசமா இருக்க அல்லாஹ்வின் தூதர்னு சொல்லும்போது அந்த குழந்தையை பெத்தெடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. பெத்தெடுத்து வந்து சொல்லுவாங்க. அந்த குழந்தைக்கு பால் குடிய காலமெல்லாம் அந்த பால் குடிக்கூடிய அந்த மாதம் முடிந்த பிறகு வாங்கன்னு சொல்லும்போது அதே மாதிரி திரும்பி வருவாங்க. அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அந்த விபச்சாரம் செய்த குற்றத்திற்காக மரண தண்டனை நிறைவேற்றுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க என்ன சொல்லல, அல்லாஹ் எழுதின விதிப்படிதான் நீ செஞ்சிருக்கிற, உனக்கு ஏன் நான் தண்டனை கொடுக்கணும் அல்லாஹ் சொல்லவில்லை. அப்ப அல்லாஹ் விபச்சார பக்கம் நெருங்க வேணாம்னு சொல்ற அல்லாஹ் எப்படி இவன் விபச்சாரம் செய்ய வேண்டும் என்று விதியில அந்த மூளையில எழுதியிருப்பான்? அப்ப இப்படி தவறான காரியத்துக்கெல்லாம் விதியை பயன்படுத்தக்கூடாது. நடந்து முடிந்த காரியங்களுக்கு இன்னும் தெளிவாக நம்ம விதியை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு கடுமையான ஒரு பாதிப்புக்குள்ளாகிட்டார், திட்டம் போட்டு இன்னும் இலகுவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், திட்டம் போட்டு ஒருவர் ரொம்ப பிளான் பண்ணி பொருளாதாரத்திற்காக ஒருவர் ஒரு கொலை செய்து விட்டார், ஒரு குடும்பத்திற்கு ஒரு நபரை. இப்ப மிகப்பெரிய இழப்பு, அவர் உயிர் இழப்பு. இப்ப விதியின்படிதான் அவர் கொலை செஞ்சார்னு நம்ம சொல்லக்கூடாது.
ஏனென்றால் யார் ஒரு மனிதனை கொலை செய்கின்றார்களோ ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் கொலை செய்தது போலாவார் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை திருக்குரானில் கூறுகின்றான். ஒரே ஒரு மனிதன் கொலை செஞ்சா நீ ஒரு மனிதன் கொலை செய்யல, ஒட்டுமொத்த மனிதனையும் கொலை செய்தாய் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். எவ்வளவு ஒரு தண்டனையை மறுமையில் கொடுப்பான். இந்த உலகத்தில் இஸ்லாம் சட்ட திட்டங்களைப்படி கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லுன்னு சட்டம் இருந்தாலும் கூட, அது முஸ்லீம் நாட்டில் இருந்தாலும் கூட, முஸ்லீம் அல்லாத நாட்டில் வந்து பணத்தை வச்சு கொலை செஞ்சு வெளியில வந்துட்டா கூட மறுமையில் அல்லாஹ் கண்டிப்பாக இதற்குண்டான தண்டனையை கொடுப்பான். நான் தானே விதியாக்கினேன், அதை விதிப்படி நீ செஞ்சேன் என்று அங்க பேச்சு இல்லை. ஏன்டா அல்லாஹ் வந்து ஒரு அணு அளவு கூட அநீதி இழைக்க மாட்டான் மனித சமுதாயத்திற்கு. ஒரு கடுகளவு, ஒரு அணு அளவு கூட ஒரு அநீதி இழைக்க மாட்டான் என்று நாம் பல செய்திகள் மூலியமாக நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் இதை செய்யக்கூடாது, இதை செய்ய வேண்டும் என்று அழகான முறையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பல விஷயங்களை பிரித்து காட்டியிருக்கின்றான். இப்படி பிரித்து காட்டிய விஷயத்தை நாம போய் அதை செய்துவிட்டு விதி, அதனாலதான் நான் இப்படி செஞ்சேன், விதினாலதான் இந்த குழந்தையை நான் கொலை செஞ்சேன், இந்த குழந்தையை நான் கழுத்தை நெரிச்சு ஆத்துல தூக்கி வீசினேன், கடல தூக்கி வீசினேன் என்றெல்லாம் சொல்லவே கூடாது. அதற்குண்டான நிச்சயமாக தண்டனையை நாம் அனுபவிக்க நேரிடும். ஏனென்றால் நாம் செய்த பாவத்திற்கு நாம் தான் பொறுப்பு. எதை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில் நம்மிடம் கேள்வி கேட்கின்றானோ அதற்கு நான் தான் பொறுப்பு, நாம் தான் பொறுப்பு. தொழுகை குறித்து கேள்வி கேட்பான், நோன்பை குறித்து கேள்வி கேட்பான். அதை ஒன்னும் சொல்வதாக இருந்தால் அந்த ஆரம்ப காலகட்டத்தில் குழந்தைகளை உயிரோடு புதைப்பார்கள். இதை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில என்ன காரணத்திற்காக இந்த குழந்தை உயிரோடு புதைத்தாய் என்று நிச்சயமா கேள்வி கேட்பான். அப்ப நீ விதியாக்கன, இந்த குழந்தையை புதைக்க வேண்டும்னு விதியாக்கன, அதனாலதான் நான் புதைச்சேன் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இது விதியாக்கவில்லை. அல்லாஹ் இது செய்யக்கூடாதுன்னு சொல்லி அறிவு கொடுத்திருக்கான். டேய், இதை செய்ய முடியும், ஆனா இதை நீ செய்யக்கூடாதுடா, குழந்தைய கொல்லக்கூடாது, இன்னும் பல தவறுகள் நீ செய்யக்கூடாது, செய்வதற்கு அந்த அனுமதி இருக்குது. விரும்பினால் நன்மை செய்யலாம், விரும்பினால் தீமை செய்யலாம். ஆனால் மறுமை என்ற ஒரு வாழ்வு இருக்கிறது என்பதை பல தூதர்கள் மூலியமாக, பல குர்ஆன் ஹதீஸின் மூலியமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மிக கடுமையாக எச்சரிக்கை செய்கின்றான். ஆகிய அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, விதியை சரியான முறையில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல் பாக்கியத்தை இன்னும் கூடுதலாக பல விஷயங்களை குர்ஆனையும் ஹதீஸையும் நல்ல முறையில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலையும் ஒரு நல்ல சிந்தனையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசி எனக்கும் கேட்ட உங்களுக்கும் நிச்சயமாக தந்தருள்வான் என்ற நம்பிக்கையுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹர்தான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.